முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அவர் கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம்.
செந்தில்குமார் என்ற இயற்பெயர் கொண்ட செந்தில் பாலாஜி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார். கல்லூரி படிப்பை இடைநிறுத்தம் செய்த அவர் இருபது வயதில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு கரூர் மாவட்ட உள்ளாட்சித் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட இருபத்தி ஓரு வயதான செந்தில் பாலாஜி கவுன்சிலராக தேர்வானார். திமுகவின் முன்னாள் எம்பி கே சி பழனிசாமியின் ஆதரவாளராக இருந்த செந்தில் பாலாஜி இரண்டாயிரமாம் ஆண்டில் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். கரூர் மாவட்ட அதிமுக மாணவரணி இணை செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினார் ஜெயலலிதா. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பிரசாரத்தின் போது வாக்காளர்களின் காலில் விழுந்து செந்தில் பாலாஜி வாக்கு சேகரித்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. திமுக மாவட்ட செயலாளர் வாசுகி முருகேசனை ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து முதன்முறையாக எம் எல் ஏ ஆக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு கரூர் மாவட்ட அதிமுக செயலாளராக நியமித்த ஜெயலலிதா இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது மீண்டும் வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜியை போக்குவரத்து துறை அமைச்சராக நியமித்தார். தொடர் புகார்கள் காரணமாக அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் பதவியில் இருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நீக்கப்பட்ட அவருக்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. பணப்பட்டுவாடா புகாரின் காரணமாக அரவக்குறிச்சி தொகுதியில் தேர்தல் நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்றார் செந்தில் பாலாஜி. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் அதிமுகவில் பிளவு ஏற்பட்டபோது தினகரனுக்கு ஆதரவளித்த எம் எல் ஏக்களில் செந்தில் பாலாஜியும் ஒருவர். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசை கவிழ்க்க முயன்றதாக செந்தில் பாலாஜியும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அமமுகவை தினகரன் தொடங்கியபோது அக்கட்சியின் அமைப்பு செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார் செந்தில் பாலாஜி.